இன்றைக்கி சுவையான ஒரு Instant மீன் குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு நான் ஷீலா மீனில் தான் செஞ்சுருக்கேன். ஷீலா மீன் வந்து வறுக்கவும் நல்லாயிருக்கும், குழம்பு வைக்கவும் நல்லாயிருக்கும். பொதுவாக மீன் குழம்புன்னு பார்த்திங்கன்னா மொதல் நாள் வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த குழம்ப நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். சிறிதளவு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, தேவையான கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை எடுத்து நல்லா கரைச்சிட்டு கப்பி இல்லாமல் மண் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இது ஷீலா மீனை நல்லா சுத்தமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இது வறுக்கவும் நல்லாயிருக்கும், மீன் குழம்பு வைக்கவும் நல்லாயிருக்கும். இந்த மீனில் அவ்வளோவா முள் இருக்காது, சிறுவர்கள் கூட இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தது புளி கரைசல், அதாவது நல்லா வடிகட்டி கப்பி மண் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த புளிக்கரைசலை நம்ம முதல்ல எடுத்துப்போம். அந்த புளிக்கரைசலில் நான் ரெண்டு தக்காளி சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுப்போம். அடுத்தது தேவையான அளவு கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலையும் போட்டு அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறமா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா சாம்பார் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள், அது வந்து நான் அந்த குழம்புக்கு தக்கனவாறு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா தக்காளி, கருவேப்பிலை, அந்த உப்பு எல்லாத்தையும் நல்லா அந்த புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா கரைச்சி விடணும். அப்படி கரைச்சி விடும்போது அது நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு புளி கரைசல் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இறுதியில் பார்க்கும்போது ஒரு கடாயில் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு இந்த கரைசலை நீங்கள் ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததும் உங்களுக்கு தேவையான பதம் வந்ததும் இறுதியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மீனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த தேவையான மீன் குழம்பு வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த தக்காளியை நல்லா கரைச்சி விடுங்க. அது முழுசு முழுசு தெரியக்கூடாது. கருவேப்பிலை சுவையும் அந்த தண்ணியோட நல்லா கலந்துடணும், உப்பும் நல்லா கலந்துடணும். அதன் பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு நான் வந்து மண் சட்டியை தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு கடாய் கூட எடுத்துக்கலாம். அந்த கடாய் வந்து நல்லா சூடானதும் அதில் மூணு குழிக்கரண்டி அளவு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூணு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவு அதில் நான் கடுகு போட்டுக்கிறேன். அந்த கடுகு போட்டு நல்லா பொரி வந்ததும் அடுத்தது வெந்தயம், அந்த குழம்புக்கு ஏற்றவாறு சிறிதளவு வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயம் போட்டுட்டு ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, தக்காளி, அந்த ஒரு தக்காளி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே மொத்தமாக அந்த கடாயில் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். பச்சை மிளகாயை வந்து கீறி போடுங்க, அப்போ தான் வந்து வெடிக்காமல் இருக்கும். நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னா அது வெடிக்க ஆரம்பிச்சிடும். இதை நல்லா ஒரு நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருங்க. இது எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்கும். சில பேர் வதக்காமல் அப்படியே ஊற்றுருவாங்க. அப்போ அதில் வெங்காயமும் தக்காளி வாசனையும் பச்சை வாடையாகவே இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த குழம்ப நீங்கள் மொதல் நாள் வச்சுருங்க, அடுத்த நாள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு மீன் குழம்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் தோசைக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே எப்படி இருக்குன்னு சொல்வீங்க. இது நல்லா வதக்கி விட்டுட்டு இது கொஞ்சம் அளவு நல்லா வெந்துடும். நல்லா வதக்கி விட்டுட்டே விடுங்க. பார்த்து வதக்குங்க. பச்சை மிளகா வந்து சிறிது நேரத்தில் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் எட்டை தள்ளியே நல்லா வதக்க ஆரம்பிங்க. இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா பொன்னிறமாக வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இது மண் சட்டி அப்படின்றதுனால இது சூ கேஸ் ஆஃப் பண்ணால் கூட பத்து நிமிஷம் வரைக்கும் சூடு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழம்பும் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதுவும் நம்ம மற்ற பாத்திரத்தில் செய்கிறத விட இந்த மண் சட்டியில் வந்து நம்ம புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி தொக்கு இதெல்லாம் செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இறுதியாக நல்லா வதங்கிடுச்சு. இது மாதிரி கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புளி கரைசல், அதை எடுத்து இதில் ஃபுல்லாக ஊற்றிடுறோம். ஊற்றி இந்த குழம்ப நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து உப்பையும் காரத்தையும் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் செக் பண்ணி பார்த்து கூட்டவோ குறையவோ நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது புளி தண்ணி வந்து கம்மியாக இருக்கும் பொழுது மிளகாத்தூள் வந்து கம்மியாக போடுங்க. அதுவே புளி கொஞ்சம் திக்காக எடுத்து நீங்கள் கரைச்சிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஈக்குவலாக நீங்கள் மிளகாத்தூள் போடுங்க. அப்போ தான் வந்து அந்த புளிப்பும் காரமும் நமக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்.
இறுதியாக இந்த குழம்பு நல்லா கொதி வந்து ஒரு சுண்டின பதத்துக்கு வந்துருச்சு. அதை நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஷீலா மீன் இருக்கு இல்லையா, அதை ஒன்று ஒன்றா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்தான். அந்த அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து மண் சட்டி அப்படின்றதுனால நம்ம கேஸை ஆஃப் பண்ணியும் கூட இந்த மண் சட்டியில் உள்ள குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த சூட்டிலே அந்த மீன் வந்து வெந்துடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குழம்ப மீன் குழம்பு கொதித்து ஒரு பதத்துக்கு வந்த உடனே மீனை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடுவாங்க. அப்போ என்ன ஆகிடும்னா அந்த மீன் வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த குழம்போட கரைஞ்சி போயிடும். நம்ம மீனை வந்து குழம்புல போட்டோன்னா கரண்டி வச்சு நம்ம கிளறவே கூடாது. லைட்டாக ஒரு ஓரமாக அதை தள்ளி தான் எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிடுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குழம்பு வச்சுப்பாங்க, அப்புறம் நைட் ஆகும்போது அதை சாப்பிடும்போது சூடாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குழம்ப சூடு பண்ணுவாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு அந்த குழம்ப மறுபடியும் சூடு பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு டைமும் சூடு பண்ண சூடு பண்ண அந்த மீனே அதில் இருக்காது, ஃபுல்லாக கரைஞ்சிட்டு வெறும் முள் மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த சட்டியில், மண் சட்டியில் செஞ்சாலும் சரி, ஒரு கடாயில் செஞ்சாலும் சரி, அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம்தான் கேஸை வந்து நீங்கள் ஆஃப், மீனை போட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடுங்க.
மீண்டும் சொல்கிறேன், இந்த Instant மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும்.
அப்படி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த சூட்டுலேயே வந்து மீன் வந்து வெந்துடும்.
நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டாவது டைம் மூணாவது டைம் நீங்கள் சூடு பண்ணும்போது நமக்கு வந்து குழம்புல வந்து மீன் வந்து முழுசாகவே இருக்கும்.
உங்களோட ருசி வந்து அந்த நாக்கில் ரெண்டு நாளைக்கு நிற்கும். இப்போது Instant மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த Instant மீன் குழம்பை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்,
உங்களுக்கு வந்து இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஷீலா மீன் வந்து அவ்வளோவா முள் இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த மீன் குழம்பு இறக்க போகிற நேரத்தில்
வறுக்கவும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு குழம்பு வைக்கவும் நல்லாயிருக்கும். இதை சுவைத்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
நன்றி.